புரட்சி தலைவர் நம்ம MGR வாழ்க்கையில நிறைய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் பதிவாகி இருக்கிறது. அவை ஒவ்வொன்றையும் அறியும் போதும் படிக்கும் போதும் மனசுக்கு மிகப்பெரிய ஒரு நெகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொண்டு வருகிறது. அப்படியான ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோ பதிவு தான் இது. வாங்க வீடியோக்குள்ள போய் என்னன்றதை பார்க்கலாம். Welcome to JC centre. நான் ஜெயா. இயக்குனர் கே பாக்கியராஜ் உங்களுக்கு நன்கு தெரியும். அவருக்கும் MGRக்கும் இடையில அந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய உறவு இருந்தது. கே பாக்கியராஜ் அவர்கள் தன்னுடைய குருவாக நேசித்த ஒரு நடிகர் என்று சொன்னால் அது எம்ஜிஆர் தான். அதே போல MGRனுடைய ஒரு தீவிரமான ரசிகரும் கூட கே பாக்கியராஜ். இதைவிட இன்னொரு சிறப்பம்சம் இருக்கு என்னன்னு சொன்னால், எம்ஜிஆர் அவர்களும் தன்னுடைய கலை உலக வாரிசு என்று சொல்லி கே பாக்கியராஜை அறிவித்த ஒரு காலம் இருக்கிறது. அப்படி இருவருக்கும் இடையில ஒரு நெருக்கமான பந்தம். இப்படியான அந்த பந்தத்துல ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் பதிவாகி இருக்கு. அந்த காலத்துல கே பாக்யராஜ் அவர்கள் பூர்ணிமா அவர்களை திருமணம் செய்து ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளே புகுந்து முதல் குழந்தையாக சரண்யா பாக்யராஜ் அவர்கள் பிறக்கிறார். அப்பொழுது அவருக்கு அந்த வீட்டுல கூப்பிடுற ஒரு செல்ல பெயராக அம்மு என்ற ஒரு பெயரை சொல்லி அழைத்திருக்கிறார்கள். அதே போல அவர் பிறந்து 3 வருடங்களுக்கு பிறகு சாந்தனு, நடிகர் சாந்தனு பிறக்கிறார். கே பாக்யராஜ் அவர்களுக்கு எம்ஜிஆர் ஒரு மானசீக குரு இல்லையா? இதனால தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையும் அழைத்துக் கொண்டு MGRஇடம் போய் MGRஐ பார்த்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்று சொல்லி கை குழந்தையாக இருக்கிற சாந்தனுவை அழைத்துக் கொண்டு, அப்பொழுது அம்முவாக இருந்த 3 வயது தன்னுடைய மூத்த மகள் சரண்யாவை அழைத்துக் கொண்டு மனைவியோடு புறப்பட்டு செல்கிறார் MGRனுடைய இல்லம் நோக்கி. நாங்கள் வருகிறோம் உங்களுடைய வீட்டுக்கு, உங்களுடைய ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து என்று சொல்லி ஒரு அறிவித்தலை கொடுத்து விட்டு இவர்கள் புறப்பட்டு செல்கிறார்கள் MGRனுடைய வீட்டுக்கு. திட்டமிட்டபடி வீட்டுக்கு சென்று விடுகிறார்கள். வீட்டின் உள்ளே புகுந்த போது அவருடைய வீட்டினுடைய சுவர்களிலே MGRனுடைய படங்கள் பொருத்தப்பட்டிருந்தன. அந்த படங்களை பார்த்ததும் பாக்கியராஜனுடைய மகள் அம்மு எம்ஜிஆர் தாத்தா என்று சொல்லி ஒரு நெகிழ்ச்சியோட சொல்லிவிடுகிறார். இதை கேட்டதும் அங்கிருந்தவர்கள், அதாவது MGRனுடைய இல்லத்துக்குள்ளே இருந்தவர்கள் பலருக்கு வியப்பாகி விடுகிறது. ஆச்சரியப்பட்டு போகிறார்கள். என்னடா இது, MGRஐ பார்த்து ஒரு குழந்தை புள்ள தாத்தா என்று சொல்லிவிட்டது. MGRஐ இதுவரையிலும் யாரும் தாத்தா என்று அழைத்ததில்லையே. பெரும்பாலும் ஒரு வயசுல கொஞ்சம் மூத்த ஆக்களை பார்த்தா எல்லாரும் மாமான்னு தானே சொல்வார்கள். ஏன் இந்த பிள்ளை தாத்தா என்று அழைத்து விட்டது என்று சொல்லி பலருக்கு ஒரு ஆச்சரியம், ஆச்சரியத்தோடு நிறைந்த ஒரு சம்பாசனை ஒன்று அங்கே போய் கொண்டிருக்கிறது வீட்டின் உள்பக்கமாக.
அப்ப இதை கேட்ட பாக்கியராஜ் சொல்றார், எனக்கு எம்ஜிஆர் அப்பா மாதிரி என்று சொன்னா என்னுடைய மகளுக்கு அது தாத்தா தானே என்று சொல்லி இவரும் அதை சமாளித்துக் கொண்டு அப்படியே அந்த சுவாரஸ்யமான சம்பாஷணை வீட்டினுடைய உட்பக்கமாக சென்று கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த சம்பாஷணை மெல்ல மெல்ல போய்கொண்டிருக்கும் போது எம்ஜிஆரும் அவருடைய மனைவி ஜானகி அவர்களும் மேல் தளத்து வீட்டினுடைய மேல் தளத்திலிருந்து படி மூலமாக இறங்கி கீழ்த்தளத்துக்கு வருகிறார்கள். வரும்போது படத்தை பார்த்து அம்மு தாத்தா என்று எப்படி அழைத்தாரோ அதே போல எம்ஜிஆரை நேர பார்த்த உடனேயும் எம்ஜிஆர் தாத்தா என்று சொல்லி அழைத்து விடுகிறார். இந்த தாத்தா அந்த வார்த்தையை கேட்டதும் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமும் மனசுக்குள்ள ஒரு பூரிப்பும், அழுதே விட்டார் என்று சொல்லலாம். உடனடியாக அந்த குழந்தையை கட்டி அணைத்து முத்தமிட்டு கண்களிலே ஆனந்த கண்ணீர் சொரிகிறது. இப்படி தன்னை யாருமே அழைத்ததில்லை என்று சொல்லி மனம் குளிர்ந்து அவர் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி ஆனந்த கண்ணீர் வெளிப்பட்டு விடுகிறது. அதற்கு பிறகு உடனடியாக தன்னுடைய மனைவி அழைத்து, மேல செயின் வச்சிருக்கிறேன், போய் எடுத்துட்டு உடனே ஓடியாங்க என்று சொல்லி மனைவிக்கு சொல்றார். மனைவி சொல்றார், ஜானகி அவர்கள், நீங்க எடுத்து பொக்கெட்டுக்குள்ள வச்சுங்களே, பிறகு என்னத்துக்கு இப்ப திருப்பி மேலே இருக்குன்னு சொல்லி அனுப்புறீர்கள், நீங்க பொக்கெட்டுக்கு வச்சிருக்கிறீங்க பாருங்கன்னு சொல்லி. இல்ல இல்ல மேல செயின் இருக்கு, நீ போய் எடுத்துட்டு வா என்று சொன்னதும் ஜானகி அவர்கள் சொல்றார், சரி இவர் இல்லை என்று சொல்றார், நான் பொக்கெட்டுக்குள்ள வச்சதை பார்த்து நான் சரி பரவாயில்ல ஏதோ சொல்றாரே போய் எடுப்போம் என்று சொல்லி மேலே போய் ஒரு செயின் எடுத்துக்கொண்டு மீண்டும் கீழே வந்து இறங்கி அந்த செயினை கொடுக்கிறார் எம்ஜிஆரிடம். அப்ப அந்த செயினை வாங்கி எம்ஜிஆர் தன்னுடைய பொக்கெட்டுக்குள்ள இருந்த ஏற்கனவே எடுத்து வந்த செயினையும் எடுத்து அப்பொழுது கை குழந்தையாக இருந்து ஆசீர்வாதம் வாங்குவதற்காக வந்த அந்த சாந்தனுடைய கழுத்திலே அந்த செயினை அணிவித்து மகிழ்கிறார் எம்ஜிஆர். எதிர்பார்க்கப்பட்டது போல ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறார். மற்ற செயின் இருக்கு இல்லையா, அந்த செயினை 3 வயது நிரம்பிய சாந்தனுடைய அக்கா சரண்யா பாக்கியராஜனுடைய கழுத்திலே அணிவித்து மகிழ்கிறார். இந்த விஷயத்தை பார்த்த உடனே அங்கு இருந்தவர்கள் எல்லோரும் ஆச்சரியப்பட்டு போறார்கள். கை குழந்தை என்ற கழுத்துல நாங்கள் செயினை அணிவித்து மகிழ்ந்தா இந்த 3 வயசு நிரம்பிய அந்த பொம்பளை பிள்ளை என்ற மனசு எப்படி பாடுபடும்? நாங்கள் கை குழந்தைக்கு செயினை போடும்போது அந்த குழந்தையும் யோசிச்சிருக்கும், எனக்கும் தாத்தா செயின் போட போறார் என்றுதானே. சின்ன வயசா இருந்தாலும் அந்த பிள்ளையினுடைய மனசு வலிக்கக்கூடாது இல்லையா, கஷ்டப்படக்கூடாது இல்லையா, அதுக்காகத்தான் நான் சொன்னேன் மேலே போய் அந்த செயின் எடுத்துட்டு வான்னு சொல்லி. ஏற்கனவே நான் பொக்கெட்டுக்குள்ள எடுத்து வச்சிருந்த செயின் எனக்கு இருக்கின்றது தெரியும், இந்த குழந்தையினுடைய மனசை பாதிக்கப்படக்கூடாது என்றக்காகத்தான் நான் அனுப்பி இன்னொரு செயின் எடுக்க சொல்லி சொன்னேன் என்று சொல்லி ஜானகி அவர்களுக்கு அந்த இடத்திலேயே விளக்கம் கொடுக்கிறார் எம்ஜிஆர். இதை பார்த்து இவருடைய கருத்துக்களை கேட்ட எல்லோரும், அந்த குடும்பத்தில் இருந்த எல்லோரும் மெய்சிலிர்த்து போகிறார்கள். இப்படி ஒரு மனுஷனா, இப்படி ஒரு மனசா, இப்படி எல்லாம் மனிதர்கள் செய்வார்களா என்று சொல்லி எல்லோரும் வியந்து போகிறார்கள். இந்த விஷயத்தை நெகிழ்ந்து போய் கே பாக்கியராஜ் அவர்களே ஒரு இடத்திலே பதிவு செய்திருக்கிறார்.
அதே போல தன்னுடைய சிசியன் தன்னை மானசீகமாக நேசிக்கிறவர், அவர் ஒரு குடும்ப வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த குடும்பத்தை அழைத்துக் கொண்டு என்னுடைய இல்லத்துக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கிறார். அவருக்கு ஒரு பொருத்தமான மரியாதையை கொடுக்க வேண்டும். அவருடைய குழந்தைகளும் இந்த உலகத்திலே நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அதற்கு ஏற்றது போல என்னுடைய செயற்பாடுகள் இருக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்த அந்த மனசு இருக்கு இல்லையா, அதுதான் எம்ஜிஆர். அதனாலதான் அவர் இறந்தும் கூட இத்தனை வருஷங்களையும் அவரை போற்றுகிறார்கள், வழிபடுகிறார்கள், அவருடைய நினைவு தினங்களை கொண்டாடுகிறார்கள், அவர் விட்டு சென்ற பணியை இப்பொழுது வரைக்கும் முன்னெடுத்து செல்கிறார்கள். மனுஷன் இந்த உலகத்துல வாழ்ந்தா இப்படித்தான் வாழணும் என்றதற்கு எம்ஜிஆர் ஒரு நல்ல உதாரணம். அதே போல உங்களுக்கு தெரியும், கே பாக்கியராஜ் அவர்கள் பாரதி ராஜா அவர்களுடைய பட்டறையிலே வளர்ந்தவர். ஒரு சாதாரணமான கதாசிரியராக, ஒரு துணை இயக்குநராக தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து அதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய இயக்குநராகி தமிழ் சினிமாவில் காலத்தால் அழியாத சில கலைப்படைப்புகளை தந்த ஒரு மனுஷன். அப்படியான ஒரு மனிதர் எம்ஜிஆரோடு நெருக்கமாக பழகியவர். அதே வேளையில் எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்குள்ள வந்த பிறகும் அவருக்காக அரசியல் மேடைகளில் ஏறி பல தேர்தல் பரப்புரை கூட்டங்களிலும் பங்கெடுத்தவர் கே பாக்கியராஜ். அதே போல இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லலாம். எம்ஜிஆர் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு அமெரிக்காவிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த போது அங்கே யாரையும் செல்ல அனுமதிக்கவில்லை. ஆனால் ஒரே ஒரு நபர் அனுமதிக்கப்பட்டார். அவரை நேரடியாக சென்று பார்ப்பதற்கு என்று சொன்னால் அது கே பாக்கியராஜ் தான். அந்த அளவுக்கு இருவருக்கும் இடையிலான ஒரு உறவு இருந்தது. நடிகர் சாந்தன் அவர்கள் கைக்குழந்தையாக இருக்கும்போது எம்ஜிஆரினுடைய கரங்களினாலே கழுத்தில் செயின் வாங்கி கொண்டே ஒரே ஒரு நடிகர் என்று சொன்னால் மிகையல்ல. சாந்தனுடைய அக்கா சரண்யா பாக்கியராஜும் 3 வயசாக இருக்கும்போது எம்ஜிஆரினுடைய கரங்களினாலே கழுத்தில் செயின் வாங்கி கொண்டவர். பின்னாட்களில் அவர்கள் நடிப்பு துறையை தேர்வு செய்து சில படங்களில் நடித்தாலும் இப்பொழுது அந்த துறையிலிருந்து விலகி இருக்கிறார்கள். எம்ஜிஆரினுடைய மனசை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த செயற்பாட்டை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றொரு வீடியோல உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.